வினய் கிடையாதுங்க மேட்ல. சோ அதனால என்ன செய்ய போறாங்கன்னு பாப்பா. நான் டாக்கிள் செய்ய முடியுமா? இல்லைங்க. பதிலுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு அலி ரேசா மிர்சைன்.
அமைதியா வரலாம், ஏன்னா இது வந்து ஒரு டூ ஆர் டை ரைடு கிடையாது. ரெண்டு ரைட். அடாடாடாடாடா,
ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு மூச்சு விடுறதுக்கே விடாம அப்படி ஒரு டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து தப்பிச்சு பாயிண்டோட திரும்ப வந்திருக்காரு. சோ அந்த ஒரு பாயிண்ட் மயாங்க் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஐயோ, சூப்பர் ரைடுங்க. Bonus plus two points. Coach சொல்லிருக்காரு, ஃப்ரீ பண்ணி உன் மைண்ட உன் இஷ்டம் போல ஆடுன்னு. ஆனா இங்க வந்து ஒரு சூப்பர் டாக்கிள் நடந்திருக்குங்க. பிரமாதமான ஒரு சிச்சுவேஷன்.
ஏழு நிமிஷம் இந்த ஒரு ஹாஃப்ல பாக்கி இருக்கும் போது பெங்களூர் புல்ஸ் கிடைச்ச பாயிண்ட்ல ஓ ஓ ஓ எப்பா இப்ப எங்கப்பா ஏதாவது அடிபட்டிருக்குதா? இத முட்டியா?
Official time out.
Naveen இப்போதைக்கு முழுக்க முழுக்க அவரோட வலி அங்க இல்லைங்க, அவரோட வருத்தம் தான் தெரியுது.
Doctor, doctor.
And அங்க ராகுல் அரிய டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஆனா இந்த முறை தப்பிச்சு தான் போறாருங்க.
ஓ, ஒரு லெவலுக்கு மேல போயிட்டா நீங்க பிளேயர்ஸுக்கு ஸ்கில் எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆஹா, சான்ஸ் இருக்கா வெளில போக? நிச்சயமா இருக்கு. அவரோட டெக்னிக்க பாருங்களேன், யார்கிட்டயும் போய் மோதலாம் இல்ல, அவர் அப்படியே தள்ளி விட்டு இந்த பக்கம் வந்துட்டாரு. நீரஜ பயன்படுத்திக்கிட்டாரு.
லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங்ல ஒரு ரிவைவல் பண்ணி காப்பாத்துவார். அவரோட அணிய தப்பிச்சிருவாரு. எஸ், தப்பிச்சிருக்காருங்க.
போன ரைடு எம்டியா விட்ட மாதிரி இங்க விட. அப்பா நல்ல சான்ஸ் பார்க்க பார்த்தாங்க, முட்டி மோதி தூக்கிடலாம், எதிர்பாராத இடத்துல இருந்து அட்டாக்கா இருக்கும் நினைச்சாரு ஜெயசூர்யா. ஆனால் ஒர்க் அவுட் ஆகல. இங்க புடிச்ச ரெண்டு பாயிண்ட் கிடைக்குமே, ஆனா சான்ஸ் கொடுக்கல இந்த இடத்துல அலி ரஸா அழகா உள்ள போய் ரெண்டு பேர்த்தையும் தொட்டு ஆல் அவுட் செஞ்சு நாலு பாயிண்ட்.
Bengaluru Bulls all out.
மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த மேட்சை கொண்டு வரார் அலி ரஸா. இந்த ஒரு நான்கு புள்ளிகள் மூலமா டூ ஆர் டைங்கிறப்ப பாயிண்ட் எடுத்தே தீரணும், இல்லன்னா பெஞ்ச் காத்துக்கிட்டு இருக்கு. பாயிண்ட் அஞ்சு புள்ளி, பெஞ்ச் அஞ்சு புள்ளி. இங்க வர போறது எத்தனை புள்ளி? சான்ஸ் இருக்கா?
Number forty-one.
எப்பா மூணு பேர்த்த தூக்குன மாதிரி தெரியுது. எக்ஸ்ட்ரா யாராவது தொட்டிங்களாப்பா? அந்த கம்பேக்கு விதை போட்டது இவர்தான். இப்ப அவரை விதையா மாத்துறதுக்கு பாக்குறாங்க பெங்களூரு. அப்பா எத்தனை பேர்த்த தாண்ட பாக்குறாரு. தட்டு தடு மாதிரி மேல ஏறி இருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும்.
பெங்களூரு புல்ஸ்ல யோகேஷ்க்கும் ஹைஃபை வந்தாச்சுங்க. சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு. ஆனா இம்முறை ஜெய்சூர்யா ஒரு டேஷ் பண்ணிருக்காங்க.
இந்த ஒரு பாயிண்ட் விட்டாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நம்ம வெற்றிக்கு எந்த பங்கமும் வராது. ரெண்டு பாயிண்ட் இருக்கு. ஆஹா, அதுலயும் ஒருத்தர் மாட்டிருக்காரு இப்போ.
ராகுல் ஆரி அவரை பிடிச்சி தொட்டுட்டு போயிருக்காரு போல. சோ ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. ஆனாலும் ஏழு புள்ளி வித்தியாசத்துல பெங்களூரு புல்ஸ் கன்சிக்யூட்டிவ் வெற்றிகள் எடுத்திருக்காங்க கௌதம்.